My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது விதி வலியது. அது என்னங்க விதி வலிமையாக இருந்தா அப்படின்னு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. இது பாரதத்துலேருந்து எடுத்து சொல்கிறேன், தயவு செய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. என்னென்னா, விதி வலிமையானது அப்படின்னாக்கா மற்றதெல்லாம் இல்லையா அப்படின்னா, இது நம்முடைய ஒரு சில ஜாதிகளில் இன்றைக்கும் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தமுக்கு அடித்து சொல்லுவாங்க இறந்த தூக்க போகிற நாட்டில். அப்போ சொல்லுவாங்க என்னென்னா, இவருடைய அப்பா யார், அம்மா யார், அவருடைய கூட பிறந்தவங்க யார், அவங்களுடைய பெருமை என்ன, அவருடைய பையன் யார், பொண்ணு யார், அதோடைய சொந்த அம்மா மாமா மச்சான் உறவினர்கள்லாம் பற்றி அவங்களுடைய பெருமைகளை பற்றி, அதுக்கடுத்து இவர் யார், இவருடைய பெருமைகளை பற்றி, இப்படி பல விதமான பெருமைகளை பற்றி தமுக்கு அடித்து சொல்லுவாங்க. இது ஒரு சில கிராமங்களில் இன்னமும் இருக்குது, எல்லா ஜாதியிலும் இல்லை, ஒரு சில ஜாதிகளில். அப்படி இருக்கக்கூடிய இந்த தமுக்கு அடித்து சொல்கிற அதே ஸ்டைலை வில்லிபுத்தூரார் பாரதத்தில் சொல்கிறாரு. என்னென்னா, இந்த பாரதத்தில் அபிமன்யுன்னு ஒரு கேரக்டரு. அந்த அபிமன்யுடைய சிறப்பை பற்றி பெருமையாக சொல்லிட்டு வர்றாரு. இவன் யார் அப்படின்னு. இவன் சக்கர வியூகத்தை, பத்ம வியூகத்தை உடச்சி உள்ளே போகக்கூடிய தகுதி படைத்த ஒரே ரெண்டே பேர். அதில் அப்பா புள்ள, அதில் புள்ள இவன் உடச்சி உள்ளே போய் வெற்றி பெறக்கூடிய ஒரு தகுதியானவன் இந்த அபிமன்யு. அதுக்கு அடுத்தது இவன் அதாவது பிறப்பதற்கு முன்பாகவே இந்த வியூகத்தை உடைக்கிறது எப்படின்றதை கற்றுக்கிட்டவன், வேறு யாருமே கிடையாது. அதாவது கருவிலேயே கற்றுக்கிட்டவன் ஒரு. ஆனால் ஒரு சின்ன இது என்னென்னா, அவன் உள்ளே போகிறதுக்கு மட்டும்தான் கற்றுக்கிட்டானே தவிர அதை விட்டு வெளியில் வர்றது எப்படின்றது கற்றுக்கல. அதுக்குள்ளேயும் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாரு கிருஷ்ணன். அதனால் வெளியில் போகிற வழி தெரியாததால் அவன் மாட்டிக்கிறான். இப்போ இவன் உள்ளே போகிறான், அவனை சுற்றி இருந்து அடித்து கொண்டு வர்றாங்க. இப்போ அதை பற்றி ஒரு சொல்லும்போது என்னென்னா, இவன் யாருன்னு இப்போ சொல்லிட்டேன், இவன் எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டேன். இவன் யார்? இவனுடைய அப்பா வில்வித்தையில் சிறந்தவன், வேறு யாருமே கிடையாது அவனுக்கு ஈடு ஈக்குவல். இவனுடைய பெரியப்பா தர்மத்தில் சிறந்தவன், அவனுக்கு ஈக்குவல் யாரும் கிடையாது. கதையில் சேர்ந்தவன் பீமன், அவனுக்கு ஈக்குவல் யாரும் கிடையாது. வானசாஸ்திரத்தில் ஈக்குவல் வேறு யாருமே கிடையாது, நகுலன். அதாட்டம் குதிரைகளை பற்றி தெரிஞ்சவன் சகாதேவன், அவனை தவிர வேறு யாரும் கிடையாது தெரியாது அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க இவனை தவிர இவர் யாருமே இல்லாத ஒரு ஹையஸ்ட் பர்சன்ஸு இவனை சுற்றி இருந்திருக்காங்க. அதனால் இவனுடைய தாத்தா இந்திரன் மிகப்பெரிய வீரன், பெரிய இந்த பக்கம் கிருஷ்ணன் அவனுடைய மாமன். ஆக சுற்றி சுற்றி மிகப்பெரிய இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் ஒருத்தன் இறந்துட்டான்னா அது சாதாரண விஷயமா? ஏன் அப்படின்னா விதி இவங்க அத்தனை பேரையும் தாண்டி அவனை கொல்லுது. அதான் விதி. அதனால் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க சாவுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு. இல்லை, விதி தான் காரணம். எப்போ யார் எந்த இடத்துல சாவோம், எந்த இடத்துல ஒரு ஹை பொசிஷன்லேருந்து சாவோமா, லோ பொசிஷன்லேருந்து சாவோமா, இல்லை சாதாரணமாக நம்ம பணத்தை தூக்கிறதுக்கு நான் பெரிய பட்டாளமாக வந்து நான் தூக்குவாங்களா, இல்லை தூக்கி கொண்டு போய் நாய் நரி கடிச்சுன்னு போமா அப்படின்றது யாருக்கும் எப்பவும் தெரியாது. யார் நமக்கு கொல்லி வைப்பாங்கன்னு தெரியாது, யார் நம்மளை புதைப்பாங்கன்னு தெரியாது. இதுதான் உண்மை. இந்த உண்மையை ஒரு சில அனுபவங்கள் என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நடந்த ஒரு சில அனுபவங்கள், ஒரு பெரிய பணக்காரன் கூட இறந்த தருவாயில் அவனுக்கு கொல்லி போட்டது அவன் பிள்ளையோ மகனோ இல்லை, அவனுடைய கார் டிரைவர் தான். ஆக கொல்லி போடுறது கூட மனைவி, இவர், அவருடைய கார் டிரைவர் 3 பேரில் மனைவியால் கொல்லி போட முடியல, அதனால் கார் டிரைவர் தான் கொல்லி போட்டார். இது உண்மை சம்பவம். இது மாதிரி உண்மை சம்பவங்கள் கூட யார் எந்த இடத்துல சாவாங்க அப்படின்றது, அவர் சென்னையில் செத்திருந்தாலோ அல்லது திருச்சியில் செத்திருந்தாலும் அவருக்கு மதிப்பு என்பது மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கும். ஆனால் நடுவில் வந்து இறந்ததால் எந்த மதிப்பும் இல்லாமல் ஒரு அனாதை பிணமாக எரிக்கப்பட்டார். இது மாதிரி வாழ்க்கையிலும் ஒரு சிலரை நான் பார்த்தேன். அதனால் இந்த விதி வந்து பொய் இல்லை, உண்மைதான்றது என்னை பொறுத்தவரை ஒரே ஒரு ஆதாரம் தான் சொல்ல முடியும். சொன்னால் இன்னும் பல ஆதாரங்கள் என்னால் சொல்ல முடியும். பல ஆதாரங்கள் இருக்குது, புரியுதுங்களா? தயவு செஞ்சு விதியே வலிமையானது. மற்ற நம்ம எத்தனை சொந்தங்கள் இருந்தாலும், எத்தனை நண்பர்கள் இருந்தாலும், எத்தனை பேர் கூட இருந்தாலும் நம்முடைய உயிரை வேறு யாராலையும் தடுக்க முடியாது. Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.